வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி நூத்தி முப்பத்தி இரண்டில் மூன்று மகேந்திர காண்டம் பதினைந்து நகரழி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் நகரழி படலம். ஆசுரும் மவுன வெள்ளம் ஐம்பது முடித்தோன் ஐஞ்சோறு யோசனை அளவை ஆன்றே ஓர் ஆயிரம் உம்பரேகி தேசுருமேறு என்ன சிகரம் ஓர் இலக்கம் சூடி வீசு பொன் சுடர நின்ற வேரம் ஒன்று அங்கண் கண்டான். புறத்து இருள் இரிய வைகும் பொலம் சுடற்பொன் செய்வேரன் திறத்து இயல் கோயில் முன்னம் சேர்ந்தது தன்னை வீரன் பறித்து ஒரு கரத்தினேந்தி பதகனாம் சூரபன்மன் அறத்து இயல் இழுக்கி வைகும் அவைக்களம் வீசியார்த்தான். பன்மை செறிந்த பொற்பில் பாய்வொளி எரி பொன்வேரம் மன்னவனுரையும் செம்பொன்மாயிருமன்றில் போதல் மின்னவிர் மேரு ஆதி வெற்புயலாம் மிகலின் ஒன்றி பொன்னகர் பொடிப்பச் செல்லும் தன்மையைப் போலும் அம்மா. வார்த்தரு கழல் கால் வீரன் வான் உறும் ஏறும் உட்க ஆர்த்திடு துழனி ஏகி அரசன் மேவிய அத்தாணி சேர்த்தவர் கன்னத்து ஊடு செறியும் முன்னெறிதலுற்ற பேர்த்திடு செம்பொன் வேரம் பேரவை மிசை உற்று அன்றே. வில் செறி தூபிச் செம்பொன் வியன்மணி கஞலும் வேரம் கல் செறி பெரும் தோள் வீரன் எரிதலும் கடிது நண்ணி பொன் செறி மார்பில் சூறும் புதல்வரும் சிலரும் வைகும் சிற்சிலை இடையே அன்றி மன்றியலாம் சிந்திற்று ஆமால். தடத்தனி வேரம் கீண்டு தபனியத்து அவை கண் ஓச்சி இடித்தனன் ஒருதான் நிற்கும் எம்பிரான் ஏவல் தூதன் படைத்து அழித்து இறுதி வேலை பசும் பொன்னார் பசும்பின் அண்டம் உடைத்து உலகு அழித்து நிற்கும் ஒரு பெரும் கடவுள் ஒத்தான். புலவு கொள்ளலகு வெவ்வாய் புல் செறி பொதும்பர் தன்னில் பலம் உடை உருமு வீழப்பட்டது ஓர் பரிசது என்ன தொலைவகன் மைந்தன் விட்ட சூளிகை தகர்ப்பத்தொல் சீர் மலிவுறு சனங்களோடு மன்றம் அங்கு உற்றது அம்மா.
இடிந்தன மிசையின் எல்லை இற்ற பித்திகையின் சூழல் பொடிந்தன உத்திரங்கள் போதிகை பூழியாகி முடிந்தன மதலையாவும் முறிந்தன கபோதம் வீழ்ந்த மடிந்தன திருவும் சீரும் அன்று அழிவு உற்றது அன்றே. பீடிகை புரைந்த பொற்பில் பேரவை தகர்தலோடும் பாடுவுற அரசர் சூழ்ந்த பரிசனர் தம்முள் சில்லோர் ஓடினர் சிலவர் மெய்யூர் உற்றனர் சிலவர் நெக்கு வீடினர் சிலவர் ஆற்றமெலிந்தனர் புலம்பல் உற்றார். மிக்கது பொதியிலாக நிறந்தது செம்பொற்பூழி திக்கொடு புவியும் வானும் செறிந்தன உணராகி தொக்கனர் உடைந்து மாய்ந்து தொகை பிரிந்தழிந்தார் தொல்லை தக்கனின் உணர்வு தீர்ந்த தகுவர் கோன் இவற்றை கண்டான். ஆயிர நாமத்து அண்ணல் அனையவன் வன்மை காணா ஆயிரம் வடவையே போல் அழன்று தன் அயலின் நின்ற ஆயிரம் நெடுந்தோள் ஐஞூறு ஆனனம் கொண்ட தீயோர் ஆயிரர் தம்மை நோக்கி அடல் உறும் ஏற்றில் சொல்வான். விழிப்பரு நிவப்பின் ஓங்கும் வேரமொன்றதனைக் கீண்டே தெளிபொடு குமரன் தூதன் செலுத்தினன் செம்பொன் மன்றம் இழிப்புறத் தகர்ந்து வீழ்ந்ததீண்டு சில்லிடமே அன்றி பழிப்பெனக்கிதன் மேல் உண்டோ பட்டதென் புகழும் மன்னோ. கோரலே கொற்றமன்றால் ஒற்றனைக் குறுகி நீவீர் மாறு போரியற்றியேனும் மற்றவன் வழாதவாற்றால் ஈறு செய்திடாது பற்றி எம்முணர் தருதிர் மெய்யின் ஊறு செய்தவனை வானோருடன் சிறை உய்ப்பன் என்றான். அன்னவரதனைக் கேளா அரசவீதருளிக் கேண்மோ பொன்னலன் தூதன் சோரி உயிரொடு குடித்தற்கு உற்றாம் நின்னருளாணை நாடி நெஞ்சகம் புழுங்கி அஞ்சி இன்னது ஓர் பொழுதும் தாழ்த்தேம் இனி அது பொருதும் என்றார். என்றனர் வணக்கம் செய்ய இனிது என உவகை பூத்து கன்றிய அவுணர் தங்கள் காவலன் விடுப்ப அம்கண் சென்றனர் பத்து நூற்று திரளுடை மொயம்பர் முன்னம் நின்றிடு வீரவாகு நிலைமையை உரைக்கல் உற்றாம். வேரம் அது எறிந்து அவை வீட்டி நின்றுளாம் சூர் உரை நகர் வளம் தொலைச்சிச் சூழுனர் சேர் உறும் இருக்கையும் சிதைப்ப நின்று எனா ஓர் உரு புந்தியில் உன்னினானரோ. மரிப்பிணை முதலிய மான்கள் புள்ளினம் சிறப்புறு தண்டலை மணியில் செம்பொனின் குறிப்பினர் குயிற்று செய்குன்றம் யாவையும் பறித்தனன் திசை தோறும் பரவ வீசினான். வரை வயிறு உயிர்த்திடு மாசியில் பல்பகை அரதன நிறைகளின் அணிய செம்பொனின் மரபினில் இயற்றிய வரம்பியில் தெற்றிகள் விரைவொடு தொட்டனன் எடுத்து வீசினான்.
முடிவகல் பேழையின் மூட்டு நீக்கியே அடியுறு கொள்கலம் அவற்றைச் சாய்த்து என படிவுறு மண்டபம் பலவும் தொட்டு எடா இடிபுரை ஓதையான் யாண்டும் வீசினான். மலரையன் மிசை ஒரு மாயல் புல்லுவான் நிலமகள் கைகளை நீட்டி என்னவான் உலகெலாம் இகந்து மேல் ஓங்கு கோபுரம் பல பல பறித்தனன் பாங்கர் ஓச்சினான். மோளுறும் எரிசிகை முடித்துத் தானவர் கேளொடு தமித்தமி கெழுமியுற்றென வாளுரு மாமணி வயங்கு தூபிகை சூளிகை பல பல தொட்டு வீசினான். கற்றிடும் விஞ்சையின் கழகம் பல்கடை தெற்றிகள் வேதிகை சிறந்த சாலைகள் துற்றிடு பழுமரச் சோலை வாவிகள் மற்றுள பிறவொடும் மட்டித்தானரோ. கந்து கம்பியன் நிறை கரிகள் தேர்த்தொகை பந்தியில் சாலையில் பயின்று நின்றன அந்தமின்று ஆயின அள்ளி அள்ளியே உந்தினன் திசை தோறும் உரற்றி வீழவே. நிலவரை சூழ்தரு நேமி வெற்பென மலிதரு செம்மணி வகையில் பண்ணிய பல வகை இயந்திரப் பதன இஞ்சிகள் ஒலிகழல் காலினான் உதைத்து மீட்டினான். பூழியம் பொன்புயப் புனிதன் வெய்ய சூர் வாழுரு கோநகர் வளர்ப்பை இன்னணம் ஊழியின் மறுத்தன உலாவி அட்டபின் சூழ்வுரு கிடங்கருந்தூர்ந்திட்டான் அரோஹோ. அறம் தலை நின்றிடா அரசன் கோயில் நின்று எரிந்திடு சிகரிகள் இலங்கு சூளிகை நிறைந்திடு மண்டபம் நெருங்கு காமற் காச்செறிந்தன பிறவொடு சென்று சேணலாம். உளர்ந்திடு வரியளி உலாவு தொங்கலான் வளர்ந்திடு பாணியான் மன்னன் செல்வமாய் களைந்தெறிகின்றன கணிப்பிலாதவும் பிளர்ந்திடு நெடுமுகில் கிழித்துச் சென்றவே. சூரியனும் அவுணர்கோன் படைத்த தொல்வளம் சேரியமிசை வரத் தெரிந்து வானிடை சார் ஒரு கடவுளர் தம்முள் ஏங்கியே ஏரியல் தொகை பிரிந்து இரியல் போயினார். ஊனிவர் குருதிவேல் ஒருவன் ஓச்சிய தானவர் கோன் வளம் தகைந்து விண்ணவர் மேல் நிகழ்பதங்களை வீட்டி ஏகியே வானதி தன்னையும் வல்லை தூர்த்தவே. வெறித்திடு தார்புய விடலை நொய்தினில் பறித்தெறிய உணர்கோன் பல வளங்களும் எரித்திடு தீம் கதிர் எல்லை வேந்தனை மறைத்தன பணி பல மயங்கிச் சூழ்ந்த போல். சோலையின் மண்டபத் தொகையில் சூளிகை பாலினில் சிகரியில் பயின்ற புள்ளெல்லாம் மேலொரு செலவினில் விரைவின் ஏகியே மாலயன் புள்ளொடு மருவி வைகிய.
செம்சுடற் சூளிகை சிகரமாதிகள் விஞ்சிய மிசைவர விழித்துத் தாளிலோன் எஞ்சிய உடலமும் இரும் கொல் இன்று எனா அஞ்சினன் அழுங்கினன் அலறிபாகனே. வள்ளுரு வசிகெழு வைர மாமுடி உள்ள பல் சூளிகை உம்பர் செல்வன பிள்ளைகள் எரிந்திடப் பிறங்கு பம்பரம் பொள்ளென ஈண்டிவான் போவ போன்றவே. மீப்படுவியன் முயில் கிழித்து விண்மிசை மாப்பெரும் சிகரிகள் வல்லை செல்வன நீப்பரும் ககனமா நெடும் கதுப்பினில் சீப்பிடுகின்றது ஓர் செய்கை போலும் ஆல். பயனுறு பழுமரப் பைம்பொற்காமர்கா வயநெறி தந்திட அகல் விண் செல்வன நயனரும் அவுண நூர் நணிய கற்பகம் வியனுலகிருந்திட மீள்வ போன்றவே. ஐயன தொற்றுவன் அள்ளி வீசிய செய்ய பல் பொருள்களும் செறிந்து சேணெலாம் கொய்யுளை வயப்பரி கொடிஞ்சித் தேர்மிசை வெய்யவன் செலவினை விலக்குகின்றவே. திருமிகு சூளிகை சிகரம் மாதிகள் நிரல் படையேகியே நிறந்த பல்வகை பருமணி எரி சுழற் பரப்பி வான்படர் இரவிதன் கதிரையும் இகலி வென்றவே. மின்னவிர் சிகரி பொன்வேர மாதிகள் என்னவும் வான் படர்ந்து எழாலின் விஞ்சையர் உன் உரு ஓங்கலும் உவண வைப்பெனும் பொன்னியில் வட்டமும் பூழி செய்தவே. குண்டொடு சூளிகை கோபுரம் பிற.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.